ஹாய், ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவு தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு மாவு நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துட்டு நான் சின்ன ரெண்டு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி இடித்து உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் அந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கேரட் துருவி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பாதி தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு சேர்த்து பண்ணால் ரொம்ப நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு தட்டில் இந்த மாதிரி திருப்பி போட்டு அடுத்த பக்கமுமே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெள்ளை எள்ளு போட்டு அடுத்த பக்கமும் இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.